வணக்கம் நண்பர்களே. ஒரு பொண்ணு யானையோட அடர்ந்த காட்டுக்குள்ளே நடந்து போகிறா. இப்படி ஒரு இமேஜ் எனக்கு வேணும். இந்த இமேஜை நான் டிசைன் பண்ணணும் அப்படின்னா எனக்கு ஒரு நாள் பத்தாது. ஆனால் அதையே நான் வந்து ஏஐ கிட்ட கேட்டேன். கூகுள், அடோப், கேன்வா, அதுபோல் நிறைய ஏஐ வந்து இமேஜ் டிசைன் பண்ணி நமக்கு தருது. அப்படி இருக்கக்கூடிய ஏஐட்ட நான் கேட்டேன். அந்த ஏஐ எனக்கு டிசைன் பண்ணி கொடுத்த இமேஜை இப்போ பாருங்கள். இது போல் டிசைனிங்கில் நம்ம பயன்படுத்தக்கூடிய மிக நுட்பமான, சுவாரஸ்யமான, எளிமையான விஷயங்களை உங்களுக்கு ஆன்லைனில் நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். இமேஜ் மட்டும் இல்லைங்க, video and audio, social media. இப்படி 8 நாள் வகுப்பு ஜூலை மாதம் முழுவதும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணி முதல் 10 மணி வரை. மேலும் விவரங்களுக்கு கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், நான் உங்கள் நண்பன் karaikal கே. பிரபாகரன்.